நாற்பத்தி எட்டு வயதாகும் இயக்குனர் venkat prabhu ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ராஜலட்சுமி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த நட்சத்திர தம்பதியினருக்கு சிவானி எனும் அழகிய மகளும் உள்ளார். ஆனால் நாற்பத்தி நான்கு வயதாகும் பிரேம்ஜி இன்னமும் திருமணம் செய்து கொள்ளாமல் முரட்டு சிங்கிளாகவே வாழ்ந்து வருகிறார். கடந்த ஆண்டு அவருக்கு தீவிரமாக பெண் பார்க்கும் படலத்தையும் அப்பா gangai amaren ஆரம்பித்திருந்தார். இந்த நிலையில பிரேம்ஜியே ஒரு பெண்ணை பார்த்து விட்டதாக தகவல்கள் கசிந்துள்ளது. பிரேம்ஜி இதுவரை தனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெண்ணை தேடி தேடியே நாற்பத்தி நான்கு வருடங்களாக கழித்து விட்டார். இந்த நிலையில கடந்த சில மாதங்களாக ஒரு பெண்ணை சின்சியராக பிரேம்ஜி காதலித்து வருவதாகவும் அவரை தான் அவர் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் நெருங்கிய வட்டாரங்கள் கூறுகின்றனர். பிரேம்ஜி சொன்னது ப்ரமோஷனுக்காக இல்லை என்றும் உண்மையாகவே இந்த ஆண்டு தை பிறந்தால் பிரேம்ஜி திருமணம் செய்து கொள்ளப் போவது உண்மை என்று அந்த பெண்ணின் வயது இருபத்தி ரெண்டு எனவும் பல வருட இடைவெளியெல்லாம் காதலுக்கு நடுவே ஒன்றும் பெரியதல்ல எனவும் கூறி வருகின்றனர். கூடிய சீக்கிரமே தனது காதலியை அறிமுகப்படுத்தி பிரம்மாண்டமாக பிரேம்ஜி திருமணம் செய்து கொள்வார் என்று விஜய் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் பங்கேற்கப் போவதாகவும் கூறியுள்ளார். பிரேம்ஜி அமரன் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்ட சில புகைப்படங்களை ஆராய்ந்தால் இவர்தான் இவர் காதலியா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். பின்னணி பாடகி வினீதா சிவகுமாரை தான் பிரேம்ஜி காதலித்து வருகிறாரா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. கூடிய சீக்கிரமே அதிகாரப்பூர்வமாக அவரை அறிவிப்பார் எனவும் தெரிய வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.